ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ஸோ விலாக் வந்து பார்ட் 3 தான். ஆல்ரெடி பார்ட் 1, பார்ட் 2 விலாக் எல்லாமே கொடுத்துருப்பேன். பொங்கல் ஹாலிடேஸில் வந்து நாங்கள் வெக்கேஷன் பண்ண ஒன் டே ட்ரிப் வந்து போயிருந்தோம். ஸோ அதோட கன்டினியூஷன் தான். ப்ரீவியஸ் விலாக் பார்க்காதவங்க அதோட கன்டினியூஷன் தான் இது. ப்ரீவியஸ் விலாக் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் பாருங்கள். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் வந்து இந்த பிளான் வந்து போட்டிருந்தோம். ஸோ அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து வந்திருந்தோம். ஸோ 2 பஸ்ஸில் அதோட கண்டினியூஷன் தான் இந்த விளாக் பார்ப்பீங்க. இப்போ வந்து சாமி தரிசனம் கோயில் போயிட்டு தீர்த்தம்லாம் ஆடிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு கிளம்பிட்டோம். பாம்பன் பிரிட்ஜில் கிராஸ் பண்ணி பாம்பன் பிரிட்ஜில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் பாம்பன் பிரிட்ஜ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அன்றைக்கி வந்து RN Ravi வந்து ஆளுநர் வந்து நான் வந்திருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் பிரிட்ஜில் யாருமே நிப்பாட்டி விடலை, கண்டிப்பாக போக சொல்லிகிட்டே இருந்தாங்க. நிப்பாட்டி பார்க்கலாம் அப்படின்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதை வந்து பஸ் டிரைவர் வந்து ஸ்லோவாக போங்கன்னு சொல்லிட்டு ஸ்லோவாக போயிட்டு அதை இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இந்த சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லாம் வந்து எடுத்திருப்பேன். ஏன்னா இறங்கக்கூடாதுன்னு வந்து போலீஸ் வந்து சைலண்ட் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க பாருங்கள். அதனால் எதுவுமே வண்டி நிற்கிறதுக்கே வாய்ப்பே இல்லை. அதனால் வந்து போகும்போதே வண்டியில் பஸ்ஸில் போகும்போதே பார்த்துட்டே போனோம். ஃபஸ்ட்டு வந்து தனுஷ்கோடி போகிற பிளான் இல்லை. ஃபஸ்ட்டு பாம்பன் பிரிட்ஜை தாண்டி வந்துட்டோம். இப்போ பார்க்கிங்க்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. சின்ன பார்க் மாதிரி இருந்தது. பாம்பன் பிரிட்ஜ் தாண்டினோடனே அதில் வந்து லெஃப்ட் போனோம்னா நமக்கு பார்க் இருக்குது. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் ஆகிடும். அப்புறம் குழந்தைங்க பிள்ளைங்களாம் சேர்ந்துட்டு தனுஷ்கோடி போய் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் அதே பிரிட்ஜில் ரிட்டன் வந்துட்டு தனுஷ்கோடி தான் போனோம். ஸோ இந்த பாம்பன் பிரிட்ஜு, நெக்ஸ்ட்டு குட்டி பார்க்கு, நெக்ஸ்ட்டு வந்து arichal munai, நம்ம தனுஷ்கோடி தான் போயிருந்தோம். நம்ம இந்தியாவோட எண்டு. ஸோ கடைக்கோடி, அதனால் அங்கே தான் போனோம். ஸோ இது சாப்பிட்டு முடிச்சு லஞ்ச்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து போனோம். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் பார்ப்பீங்க அப்கமிங் எல்லாமேன்னு. சூப்பராக இருந்தது. பாம்பன் பிரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கடல் பார்க்கும்போது அப்பா எவ்வளோ பெருசு அப்படின்ற மாதிரியே இருந்தது. மைண்ட் வாய்ஸு குட்டியாக வந்து பிளேசஸ் இருக்கு பாருங்க. அந்த கீழே வந்து அந்த கரையோரம் போகணுன்னு வந்து ஒரு நாள் ஆசை. ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்த ஒரு டைம் ஒரு நாள் போகணுமா கீழே இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது காரில் வரும்போது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே போக முடியும், ரூட்லாம் இருக்கும். ஆனால் நம்ம பஸ்லேயே போயிட்டு காரில் போயிட்டு பாம்பன் பிரிட்ஜில் பார்க்குறோம், இறங்கி பார்க்குறோம், அதோட வீவிங்கோட வந்துடுறோம். பட் கீழே போய் பார்க்கணும் ஒரு நாள் ஆசை, அதனால் வந்து போயிருந்தோம். ஸோ ஃபியூ மினிட்ஸ் வந்து நின்று இருந்தது டிராஃபிக்னால. ஸோ அந்த மினிட்ஸ் மட்டும் வந்து வண்டி கீழே இறங்காமல் வண்டியிலேருந்து பஸ்லேருந்து பார்த்தோம். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் தண்ணி கடல் அந்த மாதிரி தான் இருந்தது வைங்களேன். குட்டியாக ஒரு குட்டி தீவுன்னு சொல்லுவோம். இது தீவு தான் ராமேஸ்வரமேனு. இது குட்டியாக ஒரு பிளேசஸ் மட்டும் வந்துட்டு க்ரீனரியாக மரங்கள்லாம் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வீவிங்கு அந்த மாதிரி பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பிடிக்குமா மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் ராமேஸ்வரம் எத்தனை டைம் போயிருக்கீங்க? பாம்பன் பிரிட்ஜில் இறங்கி பார்த்துருக்கீங்களா? ஃபோட்டோலாம் எடுத்திருக்கீங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த டைம் போய் தான் நாங்கள் வந்து கீழே இறங்கி ஃபோட்டோ எடுக்கல. மற்ற டைமில் வந்து நடந்து போவோம். கொஞ்சம் நடந்துட்டு போய் ஃபோட்டோ நிறைய எடுத்திருக்கோம். காரை வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டில் போட்டுட்டு. ஸோ இந்த டைம் வாய்ப்பு கிடைக்கல. ஸோ நின்று போனாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நின்று பார்க்குற இது கிடச்சிச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். இறங்கினோடனே லெஃப்ட் வந்து பார்க் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அங்கே வந்து பார்க்கில் வந்து பண்ணி பார்க் பஸ்லாம் பார்க் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து சாப்பிட வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ கிளிப் வந்து எடுத்தது நிஷாத் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு வாங்க, டயர்டாக இருக்குன்னு சொல்லி அமுச்சு விட்டேன். ஸோ எப்படி கவர் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். இருந்தாலும் ஓகே, ஏதாவது ஒரு சொன்ன வேலையை கரெக்டாக கொஞ்சமாக செஞ்சால் அதனால் வந்து ஹாப்பி தான். இப்போலாம் வீடியோ எடுத்துகிட்டு ஆட்டோமேட்டிக்காக மொபைல் எடுத்து நான் vlog எடுக்கிறேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக சொல்ல ஆரம்பிச்சிட்டான். எனக்கே ஒரு டைம் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான், ஒரு டைம் என்னடா அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே, ஃப்யூச்சர் யூடியூப்பில் வரட்டும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அங்கே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல் வீவிங் வந்துட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் அந்த முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய பேர் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க தண்ணியில். நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம் இந்த சைடு வந்துட்டோம். பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடி வந்து கிளம்பியாச்சு. நிறைய டிராஃபிக் இருந்தது அன்றைக்கி. எப்படின்னு டிராஃபிக் தான் ஒன் டே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்துலேயே சுற்றினோம். இந்த சைடு போக அந்த சைடு வர, அந்த சைடில் இந்த சைடு வர, அந்த மாதிரி தான் போகுது. ஒரு ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடி வந்து ரீச் ஆகிட்டோம் arichal munaiக்கு. அங்கே ஓல்டு சர்ச் அங்கே இருக்குது பாருங்கள். ஸோ வந்து ரொம்ப அன்றைக்கி ரொம்ப செம்ம க்ரௌடு, arichal munaiயா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு தேர் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. தேர் வீதி உலா மாதிரி அவ்வளோ க்ரௌடு இருந்தது. பஸ்ஸு நிப்பாட்டுறதுக்கு இடமே இல்லை, ஸ்பேஸே இல்லை, அந்த மாதிரி இருந்தது. ஒரு வழியாக அடித்து பிடிச்சி பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இறக்கி விட்டாங்க, போங்கப்பா சாமிலாம் சொல்லி டிரைவர்னா. நாங்களும் வந்து ஹாப்பியாக வந்து வந்துட்டோம். நிஷாத்துக்கு ஒரே குசி, சின்ன பிள்ளையில இது லாஸ்ட் இப்போ 7 தம்பிக்கு ஸ்டார்ட்டு. ஒரு 2.5 இருக்கும்போது இங்கே நாங்கள் வந்திருந்தோம். அதை இப்போ வந்து கடல் தண்ணியை பார்த்துட்டு பயந்தான். இப்போ வந்து தனியாக போய் சிங்கிளாக நிற்கிறான் பாருங்க. அப்போ எவ்வளோ தூரம் வந்துருக்கு, பயமே இல்லை. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது அங்கே நிஷாத் போய் நிற்கிறதுக்கும் எனக்கு போய் நிற்கிறதுக்குமே கொஞ்சம் பயமாக இருந்தது. பட் வந்து பார்த்திங்கன்னா நிஷாத் அவ்வளோ தைரியமாக போல்டாக போய் நின்ட்டான். இப்போ ரொம்ப போல்டு மேன் ஆகிட்டு இருக்காங்க வர வர வந்து பார்த்திங்கன்னா நிஷாத்து. பிடிச்சமான இது வந்து பார்த்திங்கன்னா அது கரையோரமாக நடந்து போகிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஹஸ்பண்ட் கூட குழந்தை கூட போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம், ஸ்பெஷல் மூமெண்ட்டு. இதில் வந்து கிடைக்காதது ஒன்று, நமக்கு பக்கத்தில் வந்து ஆறு இருக்குது, நமக்கு கிணறுத்துக்கு போகலாம். பட் கடல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரேரான பிளேஸ் தான். அதை வரும்போது செய்யும்போது நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நிறைய ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம் நிறைய எடுத்து வச்சுக்கணும், மெமரியாக இருக்கட்டும்ன்ட்டு.
இதில் இருக்க வீடியோஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்து நிஷாத் எடுத்தது தான். அங்கங்கே ஷேக்காகி இருந்தாலுமே ஒரு ஒரு மெமரியாக வந்துருந்தது. இந்த இதில் பர்டிகுலராக சூப்பராக எடுத்தது தான். வச்சு கொடுத்த இந்த மாதிரி இதில் வச்சுக்க சாமி என் கூட நடந்து வாங்கன்னு சொன்னேன். அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே ஆப்டாக வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு ஆள் பிடிச்சி நம்ம எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு யூஸ் பண்ண முடியாது அந்த டைமில். ஸோ நிஷாத் வந்து அழகாக க்யூட்டாக இல்லைங்கம்மா நான் எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது இன்ஸ்டாகிராம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட ரீல்ஸ் வேணுன்றவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். அப்பாவும் பையனும் வீடு கட்டுறாங்களாமா. சரி ஓகே ஏதோ கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் ஜாயின் பண்ணிட்டேன். கொஞ்சம் மேலே ஏற்றி கட்டுங்கன்னு சொன்னேன், அப்பயே மாட்டேன்ட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணி வர அடிக்க தண்ணி வர அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக்சர்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பர்டிகுலர் நிறைய பிக்சர்ஸ் எடுத்தேன். பர்டிகுலர் இந்த பிக்சர்ஸ் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா அப்பாவும் பையனும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி மண் வீடெலாம் கட்டி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. சரி வா நம்மளும் பண்ணுவோம் நிஷாத் ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். கரெக்டாக ஸ்மூத்தாக தான் நாங்கள் கொஞ்சம் மேலே ஏறி தான் பண்ணினோம். லாஸ்ட்டில் வந்து ஃபைனலாக வந்து தண்ணி வந்துருச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்தது. அந்த தண்ணீர் எடுத்து மேலே வந்து மண் போட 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 வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு அந்த கொஞ்சம் நேரம் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணது விளாண்டது எல்லாமேன்னு. தனுஷ்கோடியை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஊராக இருந்தது. ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியாவோட பெரும் வணிக பகுதியில் ஒன்றாக இருந்தது. இப்போ வந்து 1967 சுனாமி வந்ததுக்கப்புறமா ஊர் அழிஞ்சதுக்கப்புறமா ஊர் அழிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சுற்றி கடலாக தான் இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை வந்து ரோடெலாம் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. arichal munai அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ டூரிஸ்ட் பிளேஸ் ஃபேமஸ் பிளேஸ் ஆயிடுச்சு அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ நம்ம நிற்கிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா ராமர் பாதம் பட்ட பூமி. அதனால் கடல் அலைகள் வந்து வேகமாக வராது. ரொம்ப நம்ம எப்படின்னா நம்ம முட்டிக்கு மேலே தான் வரும், அதுக்கு மேலே வந்து எம்மி வராது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுவே நாங்கள் முன்னாடி விளாண்டுட்டு இருந்தோம் பார்த்திங்களா நம்ம தம்பி எல்லாமே, அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக வரும் அலைகள். அது வர அலைகளையும் நமக்கு பயமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக தான் வரும். அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் கண்டிப்பாக. ஒரு டைம் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த சைடு இந்த ரெண்டு கடல் வந்து நமக்கு ஜாயின் ஆகும். இந்திய பெருங்கடலும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடாவும் ஜாயின் ஆகும் நமக்கு இந்த கடல் பகுதியில். arichal munaiயில் சென்டர் பாயிண்ட்டுன்னு வைங்களேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா வணிகத்துக்கு பேர் போனதுன்னு சொல்லலாம். இப்போ இல்லை, முன்ன காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாணிகம் கடந்து வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அருமையான ஊர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ரெக்கவர் பண்ணி நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம கொண்டு வராங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட் சரி, ரொம்ப சூப்பராக இருக்குது பிளேசஸ் எல்லாமேன்னு. இப்போ தான் சின்ன சின்ன குட்டி குட்டி வீடுகளாக இப்போ நோட் பண்ணேன். கோயிலாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி வீடுகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கட்டுறதுக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 10 இயர்ஸ் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பேக் டு ஃபார்ம் அப்படிங்கும்போது நம்ம வந்துருவாங்க அப்படின்னு தோணுச்சு. இப்போ கோயிலாக பாருங்க கட்டிகிட்டு இருக்காங்க. சைடு கோயில், அந்த சைடு சர்ச்சு, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பை வந்து பில்டிங் வந்து நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே எப்பயுமே ஷாப்பிங் நிப்பாட்டவே இல்லை, லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு அழைச்சி பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த ஓல்டு சர்ச் இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே கிட்டே போகணுன்னு ஆசைப்பட்டோம். பட் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நேரம் வந்து ஏற்கனவே ரொம்ப டிலே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய இங்கே தான் ஷாப்பிங்லாம் இருக்குது, ஏரியாலாம் இருக்குது. ஆனால் உள்ளே போக முடியலையே. பட் நாங்கள் காரில் வரும்போது லாஸ்ட் டைமில் போனோம். இந்த டைம் வந்து வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்துட்டோம். சரி, arichal munai Dhanushkodi பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.